காரைக்கால் நகரில் புனிதவதி என்ற அழகிய பெண் வாழ்ந்து வந்தாள். உலக அழகை விட சிவபெருமான் மீது கொண்ட பக்தியே அவளது உயிராக இருந்தது. தினமும் சிவநாமம் உச்சரித்து அடியார்களை இறைவனாகவே எண்ணி அன்போடு சேவை செய்தாள். ஒரு நாள் அவளது பக்தியை சோதிக்க இறைவனே வந்தார். அப்போது புனிதவதி மனமுருகி சொன்னாள், என் உடல் அழகு உம்மை அடைவதற்குத் தடையெனில் அதை நான் துறக்கத் தயார் ஆண்டவா. அந்த நிமிடம் அவளது அழகிய உருவம் மறைந்து பேய் போன்ற துறவி உருவம் பெற்றாள். ஆனால் அவள் முகத்தில் பயமில்லை, பேரானந்தம் மட்டுமே. காலால் நடக்க துணியாமல் கைகளால் நடந்து கைலாயம் நோக்கிப் பயணித்தாள். அவளது உன்னத பக்தியைக் கண்ட சிவபெருமான் அம்மையே என்று அழைத்து அவளை கைலாயத்தில் ஏற்றுக்கொண்டார். உடல் அழகு மறைந்தாலும் பக்தியின் அழகு என்றும் அழியாது.